الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاث: صدقة جارية، أو علم انتفع به، أو ولد صالح يدعو له. رواه مسلم أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே கொல்லவனாகி அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிபெறலாத பின்பற்றி வாழ்ந்த, வாழ்கிற, வாழ இருக்கிற அனைத்து நல் உள்ளங்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை மிகுந்த அல்லாஹின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு மனிதனுடைய உயர்விற்கு, ஒரு மனிதனுடைய ஈடேற்றத்திற்கு ஏராளமான நற்காரியங்கள் இருக்கின்றது. ஒரு சில நற்காரியங்கள் இருக்கின்றது, அதற்கான கூலிகள் அவன் வாழ்வோடு முடிந்துவிடும். ஒரு சில காரியங்கள் இருக்கின்றது, அந்த அடியானுடைய மரணத்திற்கு பிறகும் அதற்கான கூலிகள், அதற்கான வெகுமதிகள் அவனுடைய கபருக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும்.
அந்த அடிப்படையிலே ஒன்றுதான், ஒரு மனிதன், ஒரு முஸ்லிமான ஆணோ பெண்ணோ தன்னுடைய வாழ்வில் அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக, ஒரு மஸ்ஜிதுக்காக அல்லது ஒரு மதரசாவிற்காக அல்லது ஒரு கபரஸ்தானிற்காக அல்லது ஒரு தர்காவிற்காக அல்லது ஏதேனும் ஒரு நற்செயலுக்காக வேண்டி கொடுக்கப்படக்கூடிய வக்ஃபுகள். வக்ஃப் என்று சொன்னால் அல்லாஹுடைய பாதையில் அன்பளிப்பாக கொடுப்பது. எந்த ஒரு நபர் தன்னுடைய சொத்திலிருந்து, பொருளாதாரத்திலிருந்து இதை அல்லாஹுடைய தீனுக்காக இதை நான் அன்பளிப்பாக கொடுத்து விட்டேன் என்று சொல்லிவிட்டால் அது கியாமத்து நாள் வரைக்கும் அது வக்ஃபாக மட்டும்தான் இருக்கும், அதை மாற்ற முடியாது. உதாரணமா ஒரு ஏக்கர்ல பள்ளிவாசல கட்டணும்னு சொல்லி ஒருத்தர் வக்ஃபு கொடுத்துட்டார் அப்படின்னா கியாமத்து நாள் வரைக்கும் அந்த இடம் பள்ளிவாசலுக்கு உரித்த வக்ஃபாக மட்டுமே இருக்குமே தவிர அதை யாராலும் கையகப்படுத்த முடியாது. சங்கைக்குறித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி ஒன்றை சொல்கிறார்கள். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் இன்கதா அமலுஹு, அவனுடைய காரியங்கள் எல்லாம் நின்றுவிடும். மௌத்துக்கு பின்னால தொழுக முடியாது, திக்ர் செய்ய முடியாது, குர்ஆன் ஓத முடியாது, எல்லாம் மௌத்துக்கு முன்னால வரைக்கும் தான். ஆனா பெருமானார் சொன்னாங்க, இல்லா மின் சலாஸ், மூன்று காரியங்கள் மட்டும் அவன் மௌத்துக்கு பின்னாலேயும் அவன் கபருக்கு நன்மைகளை அள்ளி சேர்த்து கொண்டே இருக்கும். ஒன்னு சொன்னாங்க, சதகத்துன் ஜாரியா, தொடர்படியாக நடக்கக்கூடிய தர்மம். ரெண்டாவது சொன்னாங்க, இல்முன், அவர் கற்றுக் கொடுத்த கல்வி, அதனால் யாரெல்லாம் பயன் அடைகிறார்களோ அவர்களுடைய முழு உபகாரம் இவருக்கு வந்து சேரும். ஒருத்தர் மதரசா கட்டுறதுக்கு, ஒரு கல்விக்கூடம் கட்டுறதுக்காக வேண்டி உதவி செய்யறாரு அப்படின்னா அவர் மௌத்தா போன பின்னாலும் அந்த கல்விக்கூடத்தால் எத்தனாயிரம் மக்கள் பயன்பெறுகிறார்களோ அந்த நன்மை அந்த கபருக்கு போய் சேரும். மூன்றாவதாக சொன்னார்கள், வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, நல்ல ஒழுக்கம் உள்ள பிள்ளைகள், அதாவது மரணித்த பிறகு தன் தந்தையை நினைத்து நினைத்து துவா செய்யக்கூடிய பிள்ளைகள். அப்ப அவங்க செய்யக்கூடிய துவா, அந்த நன்மைகள் கபருக்கு வந்து சேரும். அப்புறம் பெருமானார் மூன்று காரியத்தை சொல்றாங்க. அதுல முதல் காரியத்தை எடுத்துக்கோங்க, சதகத்துன் ஜாரியா, தொடர்படியாக நன்மையை சேர்க்கக்கூடிய தர்மம். தர்மத்துல ரெண்டு வகை இருக்குது. ஒண்ணு என்னன்னா, ஒருத்தருக்கு ஒரு காசு கொடுக்கிறோம், பாவம் ஒரு ஏழையா இருக்கிறாரு, பாவப்பட்டவரா இருக்கிறாரு, ஒரு 100 ரூபா 200 ரூபா கொடுக்கிறோம், ஒரு 1000 ரூபா கொடுக்கிறோம், 10 ரூபா 20 ரூபா ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுக்கிறோம். அதை அவர் செலவு செய்யறாரு. அந்த நேரம் அவருக்கு தர்மமாக நன்மை எழுதப்படும்.
ஒரு அனாதை சாப்பிடுறதுக்கு பணம் இல்லை, படிக்கிறதுக்கு கல்விக்கான தொகை இல்லை, கொடுக்கிறாரு, அதை அவங்க பயன்படுறாங்க. இது அந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய நன்மை, that's all. அடுத்த நாள் அது கிடைக்காது. இப்ப சதக்கா கொடுத்தார் இன்னைக்கு, அதனால பயன்பெற்றுக் கொண்டார். இப்ப ஜும்மா நிறைய பேர் வராங்க, வசூல் செய்ய வராங்க, நாம அவங்களுக்காண்டி ஏலான் பண்றோம், நம்ம கொடுக்கிறோம். அது அந்த நேரத்திற்கான நன்மை, அது முடிஞ்சிடும். ஆனா தர்மத்துல ரெண்டாவது என்னன்னா சதகத்துன் ஜாரியா, மௌத்துக்கு பின்னாலையும் அது கியாமத்து நாள் வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு பெயர் தான் வக்ஃப். அல்லாஹ்விற்காக வேண்டி நம்முடைய சொத்துக்களை அன்பளிப்பாக கொடுப்பது. பள்ளிவாசலுக்காக கொடுக்கப்பட்ட இடங்கள், மதரசாவிற்காக கொடுக்கப்பட்ட இடங்கள், கல்லூரி கட்டுவதற்காக, கல்வி கூடம் கட்டுவதற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட இடங்கள், ஏழைகள் அனாதைகள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி கட்டப்பட்ட மருத்துவமனை அல்லது கல்விக்கூடங்கள் என்ற அடிப்படையில எதை தானமாக கொடுத்து அது உயிர் பெற்று அது முஸ்லீம்களுக்கு பயனளித்துக் கொண்டிருக்கிறதோ அவர் கியாமத்து நாள் வரைக்கும் அந்த கபருக்கு நன்மைகள் போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். இதான் வக்ஃபுடைய சொத்து. சொல்லிக் கொடுத்தான் அல்லாஹ் அடியார்களே. ஆனா அது மேல ஒரு பிரச்சனை இன்னைக்கு நாம் அதை கேள்விப்பட்டிருப்போம், பலர் படித்திருக்கலாம், பலருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். சமுதாயத்துல என்ன பிரச்சனைனா, எதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதே இல்லை. எதெல்லாம் பேசுவதற்கு உப்பு சப்பில்லாத விஷயங்களோ அதை பேசுவதால் சமுதாயத்திற்கு எந்த விதமான பயன் கிடைக்காதோ அதையெல்லாம் நாம் பிரச்சனையாக பேசுகிறோம். ஆனால் உண்மையிலேயே வக்ஃபு சார்ந்த பிரச்சனை என்பது அது மிக அபாயகரமான பிரச்சனை என்று சொல்லலாம். இப்ப இந்தியா முழுக்க நாடாளுமன்றங்கள் துவங்கி இன்று எல்லா அமைப்புகள் ரீதியாக இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு பிரச்சனை. சங்கைக்குறித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய முன்னோர்கள், நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் நம்முடைய நலனுக்காக, மார்க்கத்தின் நலனுக்காக எதை விட்டுவிட்டு போனார்களோ, எதை அன்பளிப்பாக வக்ஃப் செய்துவிட்டு போனார்களோ அதை பாதுகாப்பது, பராமரிப்பது, சீரமைப்பது, அதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயன் அளித்துக் கொண்டே இருப்பது நம்மின் மீது கடமையான விஷயமாக இருக்கின்றது. உபகாரம் இல்லை, கடமை. அதை பாதுகாக்க வேண்டும், சமூகத்திற்கு அதன் மூலமாக பயனளிக்க வேண்டும், கடமை சார்ந்த விஷயம். சொல்ல போனா இந்தியாவிலே வக்ஃபுடைய சொத்து எவ்வளவு பிரம்மாண்டமானதுன்னா, இந்தியாவிலே முதல்ல அதிகமான சொத்துக்களை கொண்ட ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னா ராணுவம். அவங்க பேர்ல இருக்கிற மாதிரி சொத்து வேற யார் பேர்லயுமே இல்லை. இரண்டாவதாக ரயில்வே. அப்ப அந்த ரயில்வே துறைக்கு தான் இந்தியாவில இரண்டாவது அதிகமான சொத்து. மூன்றாவது பாருங்க, இந்தியாவிலேயே அதிகமான சொத்துக்களை கொண்ட மூன்றாவது அமைப்பு வக்ஃபு வாரியம். இஸ்லாமியர்களுக்கு தானமாக, அன்பளிப்பாக, பள்ளிவாசலுக்கும் மதரசாக்களுக்கும் ஏழை அனாதைகளுக்காக வேண்டிய அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட லட்சோப லட்ச சொத்துக்கள்.
இன்னைக்கு அது மேல ஒரு கண்ணு. இந்த சங் பரிவார் கும்பல், அவர்களின் குழந்தையாக இருக்கக்கூடிய இந்த மத்திய அரசு என்ன பண்றான்னா அதுல பிரச்சனை ஒண்ணு ஏற்படுத்துறான். ஒண்ணு நல்லா விளங்கிக்கணும், வக்ஃபு சொத்துக்கள் மூலமாக இந்தியாவுடைய பல்வேறுபட்ட மாநிலங்களில், கிராமங்களில் இந்த சொத்தின் மூலமாக பயனடைந்தவர்கள் ஏராளம். பலாயிரம் பட்ட நபர்கள், ஏழைகள். என்ன சொல்ல போனா பலாயிரக்கணக்கான மக்கள் இந்த வக்ஃபு சொத்தின் காரணமாக படித்திருக்கிறார்கள், ஏழைகளாக இருந்தவர்கள். அப்ப இந்தியா முழுக்க பல்வேறுபட்ட இடங்கள்ல இதன் மூலமாக ஏழைகள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ நிறுவனங்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இது மிக முக்கியமான இந்தியாவினுடைய எக்கனாமிக்கல் ரீதியான ஒரு பிரச்சனை. உலகத்தினுடைய 54 நாடு முஸ்லீம் நாடுகள் இருக்குது. 54 முஸ்லீம் நாடுகளை விட, அந்த நாடுகளில் கொடுக்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்களை விட இந்தியாவில் தான் அதிகப்படியான வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றது. அதை பல நேரங்களில் பிரச்சனை பண்ணி பார்த்தானுங்க. அப்போ ஒவ்வொரு காலங்களிலும் அல்லாஹ்வுடைய கிருபையால் சரியான சட்டங்கள் திருத்தப்பட்டு வக்ஃபு சொத்துக்களை தீர்மானிப்பதும் அனுமானிப்பதும் அதிகாரப்படுத்துவதும் இஸ்லாமியர்கள் கையில் மட்டுமே இருந்தது. ஆனா இன்னைக்கு பிரச்சனை. இப்ப 1923ஆம் ஆண்டு வக்ஃபு வாரியம் என்ற சட்டம் உருவாக்கப்பட்டு அதன் கீழாக சொத்துக்கள் திரட்டப்படுது. எங்கெல்லாம் அன்பளிப்பு கொடுக்கப்பட்டிருக்குது, தானமாக அன்பளிப்பாக எங்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையிலே இஸ்லாமியர்களுக்கான சொத்துக்கள் உருவாக்கப்படுது. ஏறத்தாழ இந்தியாவிலே மட்டும் 32 வக்ஃபு வாரியங்கள். ஒவ்வொரு வக்ஃபு வாரியங்களும் அந்தந்த மாநிலத்தினுடைய அரசாங்கத்திற்கு கீழாக செயல்படக்கூடிய ஒன்று. இப்ப அவங்க வேலை என்னன்னா, எதெல்லாம் தானமாக அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டதோ அவை எல்லாவற்றையும் பாதுகாப்பது, அவற்றை எல்லாம் இந்த சமுதாயத்திற்கு பயனடையக்கூடிய வகையிலே அதை அதிகாரப்படுத்துவது அவர்களுடைய வேலை. சமீபத்தினுடைய சரியான கணக்குப்படி, ஏறத்தாழ கணக்குப்படி 8.7 லட்ச சொத்துக்கள், 8.7 லட்ச சொத்துக்கள் இந்தியாவில மட்டும். அதுல 9.4 லட்ச ஏக்கர்கள். இது நீங்க பெரிய கணக்கா எழுதுனீங்கன்னா பெரிய அளவுல வரும். 9.4 லட்ச ஏக்கர்கள் சொத்து மட்டும் இந்த 32 வாரியங்கள் மூலமாக இந்தியாவில் நிர்வகிக்கப்படுகின்றது. ஏறத்தாழ அதனுடைய வருடாந்திர வருமானம் மட்டுமே இந்தியாவினுடைய ஆண்டு வருமானத்தை விட அதிகம்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஒட்டுமொத்தமான சொத்து தோராய மதிப்பு என்ன? 1,20,000 கோடிகள். ஏறத்தாழ கணக்கு, துல்லியமான கணக்கெல்லாம் கிடையாது. இப்ப இவ்வளவு சொத்துக்கள் இந்தியாவில் இந்தியாவுடைய சமூகத்திற்கு, இஸ்லாமியர்களுக்கு அன்பளிப்பாக நன்கொடையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா பிரச்சனை என்னன்னா, கொடுக்கப்பட்ட சொத்துக்கள்ல 3ல் ஒரு பகுதி ஆக்கிரமிப்பாக இருக்கின்றது. சில இடங்களை மத்திய அரசு ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கிறான், சில இடங்களை பல நூறு ஏக்கர்களை மாநில அரசு ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கிறான், சில இடங்கள்ல தனி நபர்கள் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி உம்மத்தை முஸ்லிமாவிற்கு கொடுக்கப்பட்ட வக்ஃபுடைய நிலங்களை அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் பன்னாட்டு நிறுவனங்கள், கார்பரேட் கம்பெனி என்ன செஞ்சிருக்கிறான்னா வக்ஃபுடைய பல்வேறுபட்ட இடங்களை பல நூறு ஏக்கர்களை காசை கொடுத்து அதை கொடுத்து இதை ஒட்ட வச்சு தன்னுடைய பேரை மாத்தி எழுதிக்கிட்டான். அப்ப இது மாதிரி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பகுதி மட்டும் இந்தியாவுடைய மூன்றில் ஒரு பங்கு, மூன்றுல ஒரு பங்கு அது ஆக்கிரமிப்பு நிலங்களா இருக்குது. சங்கை கொடுத்தான் அல்லாஹின் அடியார்களே, இந்த வக்ஃபு சொத்துக்கள் இஸ்லாமிய சமூகத்திற்கு எந்த வகையிலெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பயனளிக்கக்கூடியதாக கொடுத்திருக்கிறாங்க தெரியுமா? உதாரணமாக இப்னு பத்தூதா, ஷேக் ஹபீப் முஹம்மது நதுவி ஹஃபிஸஹுல்லாஹ் ஹஸ்ரத் அவர்கள் தன்னுடைய பயான்ல பேசும்போது ஒரு குறிப்பு சொல்றான். இப்னு பத்தூதா என்ற நபர், இந்த இப்னு பத்தூதா யார் அப்படின்னா முழு உலகத்திற்கு பிரயாணம் செய்கிறவர். முழு உலகத்திற்கு பிரயாணம் செய்து எல்லா விதமான நாட்டு மக்களையும் சந்தித்து அவரின் கலாச்சாரங்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் அறிந்து வரலாற்றில் எழுதக்கூடியவர். அப்ப அவருடைய வரலாற்று ஒரு குறிப்புல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு சந்தர்ப்பத்தில் இப்னு பத்தூதா திமிஷ்கோடைய பிரதேசத்திற்கு செல்கின்ற வேளையில அந்த வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு முறையை பார்க்கிறாரு. பாருங்க, வக்ஃபுல எப்படி எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க பாருங்க. அப்ப வக்ஃபு சில சொத்துக்களை அதை அல்லாஹ்வுடைய பாதையில் அன்பளிப்பா கொடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா நிறைய சட்டி வாங்கியிருக்கிறாங்க, பாத்திரங்களை. இதெல்லாம் புதுமுகமா இருக்குது, பாத்திரத்தை வச்சு என்ன செய்வாங்க? அப்ப அங்க என்ன நடைமுறை அப்படின்னா, அந்த நாட்டுல எங்கெல்லாம் அடிமைகள், முஸ்லீம் அடிமைகள் எஜமானர் வீட்டுல வேலை செய்யறாங்களோ, ஏதாவது ஒரு காரணத்தினால் அந்த பாத்திரம் உடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பாத்திரத்தை கொண்டு வந்து வக்ஃபு செய்யப்பட்ட அந்த பாத்திர இடத்தில் அந்த கடையில கொடுத்தால் அதற்கு பதிலாக புது பாத்திரத்தை அன்பளிப்பாக கொடுப்பாங்க. அதனால் என்னவாகுவார்னா, இந்த அடிமையாக இருக்கக்கூடிய ஏழைகள் தன்னுடைய எஜமானிடத்தில் எந்த விதமான தண்டனை பெற மாட்டார்கள். அப்ப அந்த அளவுக்கு ஏழைகளை பாதுகாப்பதற்கு செலவு செய்யப்பட்டிருக்குது. சில வக்ஃபு சட்டங்களை, சில வக்ஃபு சொத்துக்களை பார்க்கிற ஒரு காலகட்டங்கள்ல மருத்துவமனைகள் உருவாக்கப்பட்டிருக்குது. மருத்துவமனைகளை உருவாக்கி பாதிதான் உன்னுடைய காசு செலவு, மீதி பாதி வக்ஃபினுடைய சொத்தின் மூலமாக செலவு செய்யப்படும் எழுதியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில இடங்கள்ல எந்த அளவுக்குன்னா, மருத்துவமனையிலே தங்கியிருக்கக்கூடிய அந்த பேஷண்ட், அந்த நோயாளிகளுக்கு ஒவ்வொரு நாளும் புது புது தட்டுக்களை ஏற்பாடு செய்வதற்கு கூட, ஒரு பிளேட், சாப்பிட்ற பிளேட் ஏற்பாடு செய்வதற்கு கூட வக்ஃபுடைய சொத்துக்களை அன்பளிப்பா கொடுத்திருக்கிறாங்க இஸ்லாமிய சமுதாயம். அப்ப அந்த அளவுக்கு இஸ்லாமிய சமுதாயம் ஏழைகள் அனாதைகள் விஷயத்திலே கவனத்தோடு இருந்தார்கள். யாருக்காவது கல்யாணம் ஆகலையா, ஒரு ஏழை வீட்டுல அனாதை வீட்டுல கல்யாணம் ஆகலையா, திருமணமாகாத அந்த நபர்களுக்கு தனியாக வக்ஃபுடைய ஒரு சொத்தை அன்பளிப்பாக கொடுத்து அதை பராமரித்து அதன் மூலமாக ஒரு திருமணமாகாத ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவர்களுக்கு திருமண செலவு செய்வதற்காக கொடுத்திருக்கிறார்கள். நம்ம இன்னைக்கு என்ன செய்யறோம் சொல்லுங்க? நம்முடைய சொத்துக்கள்ல நிலமோ பணமோ பொருளாதாரமோ எதை வக்ஃபாக கொடுத்திருக்கிறோம்?
எவ்வளவு செலவு செய்கிறோம், லட்சோப லட்ச செலவுகளை செய்கிறோம். ஆனா அதுல ஒரு பகுதியாவது சதகத்துன் ஜாரியா, கியாமத்து நாள் வரைக்கும் நமக்கு வந்து சேரக்கூடிய ஒன்றாக வைத்திருக்கிறோமா? இல்லை, நிச்சயமாக கிடையாது. அப்ப அந்த அளவுக்கு முன்னோர்கள் பல நூறு ஏக்கர்கள், பலாயிரக்கணக்கான ஏக்கர்களை இஸ்லாமிய சமுதாயத்திற்கு விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள். சங்கை கொடுத்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, நான் ஆக்கிரமிப்பு பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது எப்படியெல்லாம் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, 2022 அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் முதல்வராக இருக்கும் போது ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அவர் பேசுறாரு ஒரு விஷயத்த, இன்னைக்கு அம்பானி கட்டியிருக்கக்கூடிய ஒரு வீடு, நீ பிரம்மாண்டமா கல்யாணம் நடத்தினாங்க சமீபத்துல, ஜியோல இலவசமா ஆஃபர் போட்டு எல்லாத்திட்ட காசை ஃபுல்லா வசூல் பண்ணி ஒரு கல்யாணம் நடத்தினாங்க சமீபத்துல இந்தியா முழுக்க. அந்த கல்யாணம் நடத்துனதுக்கு பின்னால எல்லா ஜியோடைய சிம்ல எல்லா ரேட்டை ஏத்தி விட்டானுங்க. இப்ப அந்த அம்பா கட்டிருக்கக்கூடிய வீடு அதை எங்க கட்டிருக்கிறான்னு சொன்னா, ஒரு அனாதை இல்லத்திற்கு, எத்தீம்களுடைய இல்லத்திற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட வக்ஃபுடைய சொத்தில் கட்டப்பட்ட வீடு. யார் கேஸ் போடுவா? அதை யார் மீட்டெடுப்பா? இது மாதிரி பல நூறு கணக்கான செல்வந்தர்கள் தங்களுடைய அதிகார பலத்தை பயன்படுத்தி கமிஷனை கொடுத்து நமக்காக கொடுக்கப்பட்ட வக்ஃபுடைய சொத்துக்களை எல்லாம் அவர்கள் சூறையாடி வீடுகளாக கம்பெனிகளாக வைத்திருக்கிறாங்க. ஹைதராபாத்ல கணக்கு சொல்றாங்க, சில முக்கியமான முன்னணி நிறுவனங்கள், இந்த விப்ரோ, மைக்ரோசாஃப்ட் மாதிரியான சில நிறுவனங்கள் கட்டிருக்கக்கூடிய அந்த இடங்களை பார்த்தோம் அப்படின்னா அந்த ஏக்கர்கள் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான நிலங்கள். ஏன் நம்முடைய சமுதாயம் கண்டு கொள்ளல? நம்முடைய சமுதாயத்திற்கு அதை பற்றி உண்டான முக்கியத்துவம் கவனம் இல்லை. ஐக்கிய ஜமாத்துகள், ஆலிமுடைய கூட்டமைப்பு, முஃப்திமானுடைய கூட்டமைப்பு, அதே போல வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதை எடுக்க வேண்டும், கையகப்படுத்த வேண்டும், அதற்கு எதிராக வழக்கு தொடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கைகள் இல்லை. அதனால பல நூறு ஏக்கர்கள் இன்று நாம் இழந்து நிற்கிறோம். திருச்சியில் சம்பந்தமா ஒரு வரலாறு சொல்லுவாங்க. திருச்சி மாவட்டம் அந்த நகரம் அமைக்கப்பட்டிருக்கிறது, அது ஏறத்தாழ வக்பினுடைய நிலத்தின் மீதுதான். திருச்சியுடைய பழக்கம் உள்ளவங்களுக்கு தெரியும், நத்துஹர் ஆலம் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலை, அந்த மகான் தன் வாழ்க்கையில் பல நூறு பலாயிரக்கணக்கான இடங்களை அவர் தானமாக கொடுத்திருக்கிறார், வக்ஃபாக கொடுத்திருக்கிறார். அவருக்கு பின்னால் அவருடைய சீடராக இருந்த குந்தவி அந்த அம்மாள் தன்னுடைய வாழ்க்கையில் பல நூறு இடங்கள், அதே போல் அதுக்கு பின்னாடி ராணி மங்கம்மா என்ற பெண்மணி அவர்கள் பல நூறு ஏக்கர்கள் பல நூறு இடங்களை எல்லாம் தானமாக இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. நீங்க அந்த தர்காவுடைய பேர்ல, பள்ளிவாசலுடைய பேர்ல சொத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பலாயிரக்கணக்கான ஏக்கர்கள் கொண்ட இடங்கள். அப்ப இதெல்லாம் கணக்கே யாருக்குமே தெரியாது. அப்ப அதை பற்றி உண்டான கவலைகள் இல்லை. இன்னைக்கு ஒண்ணு வக்ஃபு சொத்து நாம ஏமாந்து நிக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது எப்படின்னா வக்ஃபு சொத்து இருக்குது, ஆனா அது எப்படி மக்கள் பயன்பாட்டை கொண்டு வர்றது எந்த திட்டமும் இல்லை. ரெண்டாவது. மூணாவது பெரிய கொடூரம் என்னன்னா, வக்ஃபு சொத்துக்களை யாரெல்லாம் நிர்வகிக்கின்ற நிர்வாகிகளாக இருக்கிறார்களோ அவங்களே அதை ஆட்டை போடுறாங்க.
அவ்வளவு திருடுகிறார்கள். 2 நாட்களா நம்ம பேசிட்டு இருக்கோம். பல மாவட்டங்கள்ல, பல மாவட்டங்களில் பல மஸ்ஜிதுகளுக்கு கீழாக இருக்கக்கூடிய வக்ஃபினுடைய சொத்துக்கள் தனிநபராக எப்படி எழுதி கொள்கிறார்கள், தனிநபராக எப்படி கையகப்படுத்துகிறார்கள், அவருடைய வருவாயை மாதம் மாதம் எப்படி கொள்ளையடிக்கிறாங்க, பல்வேறுபட்ட சம்பவங்கள் சென்னையில, கோயம்புத்தூர்ல, மேட்டுப்பாளையத்துல, பல்லடத்துல, இது மாதிரியான இடங்கள்ல அங்க இருக்கக்கூடிய நிர்வாகி முஸ்லீம்கள் அதை தன்னுடைய கையகப்படுத்துறாங்க. சங்கை குறித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, நாம சம்பாரிச்ச ஒரு ரூபாவை வீணா செலவு செய்யறதே பெரிய பாவம், வீண் விரயம். அதோட சேர்த்து பக்கத்துல உள்ள ஒரு நபர் அவருடைய ஒரு ரூபாய் நம்ம எடுத்துக்கிறோம், அது அதோட பெரிய பாவம். ஏன் அடுத்தவனோட காசு. ஆனா ஒரு 10 பேர் சேர்ந்த ஒரு பொருள், பைத்துல் மாலுடைய பொருளோ அல்ல வக்ஃபாக பள்ளிவாசலுக்கோ அல்லது ஒரு தர்காவுக்கோ மதரசாவுக்கோ அல்லாஹ்வுடைய பாதையில் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட ஒரு இடம் அல்லது ஒரு சொத்து அல்லது வருவாயில் கை வைப்பது அது மிகப்பெரிய பாவத்துல ஒண்ணு. என்ன சொல்ல போனா அது பல சந்ததிகளை அது சும்மா விடாது. எந்த அளவுக்கு பேணுதல் எழுதுறாங்கன்னா, பொது சொத்துல வக்ஃபுடைய சொத்துக்கள்ல இருந்து பணத்தை இப்ப எடுத்துக்கலாங்க, நாளைக்கு திரும்ப வச்சிடலாங்க அப்படின்னு நினைத்து செலவு செய்ய கூட தவறாமா, அது கூட ஒழுக்கத்திற்கு மாற்றமானது. இது வக்ஃபுடைய சொத்தா பொது சொத்தா தனியா வச்சிடணும். ஆனா பாருங்க, நம்ம ஆளுங்க செஞ்ச, நம்முடைய முஸ்லீம்கள் செய்த அல்லாஹுடைய பயம் இல்லாமல் வக்ஃபு சொத்துடைய விஷயத்திலே, பொது காரியங்களிலே, பொது விஷயத்திலே செய்த கையாடல்கள், திருட்டுத்தனங்கள், மோசடிகள்னால என்னவாயிருச்சுன்னா இன்னைக்கு அல்லாஹும் ஆட்சியாளர்களை மோசடியாக மாற்றி விட்டான். குர்ஆன்ல வருதா ஒரு ஆயத்து, லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ் யுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு முன்பாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பிரச்சனைகள், எல்லா விதமான சோதனைகள் எங்கிருந்து வருதுன்னா பிமா கஸபத் ஐதின் நாஸ், நீங்க செஞ்ச செயலுடைய தாக்கம் தான் அது. நாம சரியா நிர்வகிச்சு அதை கணக்கெடுத்து அதை சரியான பலன்களை கொடுத்து அல்லாஹ்வுக்கு பயந்து பாதுகாத்திருந்தால் இன்னைக்கு பிரச்சனை எங்க வரப்போகுது? இன்னைக்கு 10 ரூபா பைத்துல் மால் ஆரம்பிச்சு 10 கோடி ரூபாய் பைத்துல் மாலை மெயின்டைன் பண்ற வரைக்கும் எல்லா இடத்தையும் பாருங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். 10க்கு 8 7 இடங்கள் எவ்வளவு மோசமா இருக்கிறாங்க. சமீபத்துல ஒரு ஊர், நேற்று ஒரு நண்பர்கிட்ட ஒரு ஆலிம் சார் பேசிட்டு இருக்கும் போது சொல்றாரு, அந்த ஊர்ல அந்த பள்ளிவாசல் சில கடைகள் வந்து இருக்குது, அந்த பள்ளிவாசலுடைய பேர் இல்ல, அந்த கடையை வாடகைக்கு விட்டு வரக்கூடிய வருமானம் அது வக்ஃபுடைய சொத்து, அது பள்ளிவாசலுக்கு சேரக்கூடிய ஒண்ணு. எந்த அளவு திருட்டுத்தனம் பாருங்க. அதே நிர்வாகியில யாராவது சில பேர் சேர்ந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு கடை ஒரு உறுப்பினர் கொடுத்துருவாங்களாம். அந்த உறுப்பினர் மாசம் மாசம் ஒரு 7,000 கொடுத்துருவாரு அந்த கடைக்கு சார்பா, கடை சார்பா ஒரு 7,000 வாடகை கொடுத்துருவாரு. இவர் அந்த கடை எடுத்து என்ன செய்யறாருன்னா, வெளியில உள்ள ஒருத்தருக்கு 25,000 வாடகைக்கு விடுறாரு. அப்ப இங்க கொடுக்கறது 7,000, வெளியே கொடுக்கறது 25,000, ரெண்டு மோசடி. ஒண்ணு, அந்த கடை 25,000க்கு மதிப்புள்ளதாக இருந்தால் இவர் உள் வாடகை செய்தது ஒரு மோசடி. அல்லது உண்மையிலே அந்த கடை 7,000 தான் கணக்கு அப்படின்னா அந்த வக்ஃபுடைய பெயரை சொல்லி வெளியில் வாங்கிய பணம் மோசடி.
நீங்க உண்மையிலே பல இடங்கள்ல அல்லாஹ் பாதுகாக்கணும், நிர்வாகிகளாக இருப்பவர்கள் தமிழகத்துடைய பல்வேறுபட்ட இடங்களில் மார்க்க சட்டம் எதுவுமே தெரியாது, அல்லாஹ்வுடைய பயம் சுத்தமா கிடையாது. எந்த காரியத்திலும் ஆலிம் பெருமக்களை, மார்க்க அறிஞர்களை அணுகி இது பைத்துல் மால் விஷயத்தில் சட்டங்கள் என்ன என்று கேட்டு செய்ய வேண்டும் என்ற எந்த விதமான பயம் கிடையாது. ஒரு சில பகுதியில சொல்றாங்க, காலப்போக்கில் அத்தாவும் மகனும் சேர்ந்து பல ஏக்கரை தாம்பல் எழுதிக்கிட்டாங்க, அது கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை. இது ஒரு இடத்துடைய கார்குசாரி, இன்னொரு இடத்துல வக்புடைய இடம், அதே இடத்துல இவங்க பிளாட் போட்டு ரியல் எஸ்டேட் வைக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா, வக்ஃபுடைய சொத்தை இஸ்லாமியர்களே நீங்க நிர்வகித்துக் கொள்ளலாம் என்ற அதிகாரத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற பொழுது அதை அநியாயம் செய்து அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல், ஏழைகளுக்கு பயனளிக்காமல், பள்ளிக்கூடங்களை உருவாக்காமல், மருத்துவமனை உருவாக்காமல் செய்த மோசடியின் விளைவுதான் இன்று வந்திருக்கின்ற சட்டங்கள். அதனால் ஆட்சியாளர் திட்டுறதெல்லாம் ரெண்டாவது இருக்கட்டும், முதல் நமக்குள்ளார கூட்டமைப்புகள் கட்டமைப்பு உருவாகி சொத்தை எப்படி பாதுகாக்கிறது, எப்படி பிரயோஜனம் ஏற்படுத்துறது யோசிக்கணும். இந்த சமுதாயத்தினுடைய பெரிய சாபக்கேடு என்னன்னா, நம்மிடம் இருந்த கலாச்சாரத்தினுடைய எல்லா நல்ல பழக்க வழக்கங்களையும் மாற்று மதத்தால் எடுத்துக்கொண்டார்கள். ஒண்ணு இல்ல, கிறிஸ்துவ சமுதாயம் இன்னைக்கு என்ன பண்றான், இதே போல ட்ரஸ்ட் அமைச்சு அன்பளிப்பு நிலங்களை எல்லாம் வாங்கி சொத்துக்களை வாங்கி மருத்துவமனை கட்டுறாங்க, ஸ்கூல்களை உருவாக்குறாங்க, கல்லூரி உருவாக்குறாங்க. அங்க ஏழை பிள்ளைகள் போய் சேர்ந்தாங்கன்னா 50% டிஸ்கவுண்ட், 50% காசு கட்டினா போதும், மீதி உங்களுடைய செலவுகளை எல்லாம் வக்ஃபு போர்டு பார்த்துக்கும், அன்பளிப்பு சொத்துக்கள் பார்த்துக் கொள்வார்கள். இன்னும் நீ ஏழையா இருந்த கிறிஸ்துவ சமுதாயத்துல அப்படின்னா உனக்கு காசே கிடையாது, இலவசமா போய் படிக்கலாம். இதெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட கலாச்சாரம். ஆனா நாம் என்ன செஞ்சோம்னா, எல்லா சமுதாயத்திலும் இருந்து எல்லா கெட்ட விதமான கலாச்சாரத்தையும் எடுத்துக்கொண்டு இஸ்லாத்தினுடைய கலாச்சாரத்தை விட்டுவிட்டோம். நாம் திரும்ப திரும்ப கேட்க வேண்டிய கேள்வி அதான், நம்முடைய மாவட்டத்துல, நம்முடைய அருகாமையில் இருக்கின்ற மாவட்டத்தில் இஸ்லாமிய கல்லூரி எத்தனை, இஸ்லாமிய பள்ளிகள் எத்தனை, இஸ்லாமிய மதரசாக்கள் எத்தனை, இஸ்லாமிய மருத்துவமனைகள் எத்தனை, இஸ்லாமிய நூலகம் எத்தனை? அப்ப இருக்கின்ற இத்தனை ட்ரஸ்ட் போர்டு இருக்கக்கூடிய சொத்துக்கள், வக்ஃபுடைய சொத்துக்கள் எங்க போனது? அப்ப நம்முடைய நிர்வாகிகள், ஆட்சியாளர்கள், வக்ஃபு சொத்தை பராமரித்த இந்த முக்கியஸ்தர்கள் எல்லாம் அல்லாஹுவை பயந்து செயல்படாததின் காரணமாகத்தான் இன்று விளைவுகள். இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற சட்ட திருத்த மசோதால 40 மாற்றம் கொண்டு வந்திருக்கிறான். அதுல ஒரு சில முக்கியமான மாற்றத்தை மட்டும் சொல்றேன், எவ்வளவு ஆபத்தானது பாருங்க. அப்ப 1,20,000 கோடி சொத்து மதிப்புடையதை எப்படி அவன் உள்வாங்க பாக்குறான்னா, இதை எப்படியாவது கலங்கப்படுத்தணும், குட்டை கிளப்புற மாதிரியான வேலை செய்யணும். அப்ப என்ன செய்யணும்? அதுல உட்பிரிவுகள் நிறைய பிரச்சனை கொண்டு வந்திருக்கிறான். உதாரணமா எப்படின்னா, ஒரு சொத்து விஷயத்தில் அது அந்த சொத்து யாருக்கானதுங்கிற பிரச்சனை வந்துச்சுன்னா, இத்தனை நாள் எப்படி இருந்தது, அந்த சொத்து யாருடையது என்று முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் வக்ஃபு வாரியத்தில் இருந்துச்சு. வக்ஃபு வாரியம் முடிவு செஞ்சு அவன் ரிசல்ட் கொடுப்பான். ஆனா இனிமேல் அப்படி இல்லை.
இனிமேல் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் வருவாரு. மாவட்ட ஆட்சியர் எப்ப வருவாரு, எப்படி வருவார் நமக்கு தெரியும். சொன்ன அடுத்த நாள் கரெக்டா வந்துருவாரு. அவ வந்து அவரு பார்த்து கொடுத்து அவருக்கு செட்டில் பண்றதெல்லாம் செட்டில் பண்ணி அப்புறம் அவர் ஒரு அறிக்கை எழுதி அவர் மாநில அரசுக்கு அனுப்புவாரு. இப்ப தமிழகத்தை போல எல்லா மாநில அரசும் கிடையாது. பல மாவட்டங்கள் சங்கிங்களே முதல்ல உட்கார்ந்துருக்கிறான். பீடா போட்டுட்டு இருந்தவனே மேல உட்கார்ந்துருக்கிறான் முதல்வராக. அப்ப அந்த மாநிலம் என்னவாகும், இஸ்லாமியருடைய பிரச்சனை போச்சுன்னா இது வக்ஃபு சொத்து இல்லைன்றுவான். சும்மாவே இன்னைக்கு பல சங்கிகள் பல இடங்கள்ல இஸ்லாமிய கட்டிடங்கள் மீதும் நிலங்கள் மீதும் பள்ளிவாசல் மீதும் கேஸ் போடுறான். இது வக்ஃபு சொத்து இல்ல, இது இந்துக்களுடைய சொத்துன்னு கேஸ் போடுறான். அப்ப இது அவன்கிட்ட போச்சு அதிகாரம் அப்படின்னு சொன்னா இது வக்ஃபு வாரியத்தை மீறுமையானால் இந்த சொத்துக்கள் ஒவ்வொன்றாக நம்மிடமிருந்து பறிக்கப்படும். அதே போல என்ன செய்யறான் இன்னொன்னு, இதுக்கு முன்னாடி இஸ்லாமியர் அல்லாதவர் வக்ஃபு போர்டுல தலைவராக இருக்க முடியாது. ஆனா இன்னைக்கு எப்படி கொண்டு வந்துட்டான்னா, இந்த வக்ஃபு போர்டுல யாரு தலைவராக இருக்க வேண்டும் என்பதை மாநில அரசு முடிவு செய்யுமா, அதுவுமே இஸ்லாமிய இருக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் கிடையாது. நாம சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறோம், இந்து கோயில்கள் அறநிலைத்துறை இருக்குது, அந்த அறநிலைத்துறையில நீ இஸ்லாமியனை பொறுப்புதாரியாக அமர்த்துவாயா? முடியாது இல்ல. ஏன்னா அந்த கோயில்களுடைய புனிதம் அது இந்துக்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்று நீ சொல்வதை போலவே இஸ்லாமிய சொத்துக்கள் எங்களுடைய முன்னோர்கள் கொடுத்த சொத்துடைய மதிப்பு எங்க ஆளுங்களே சரியா தெரிய மாட்டேங்குது. எங்க ஆளுங்களே நிறைய அதை போட்டு உருட்டு சாப்பிட்டுறாங்க. அப்படி இருக்கும் போது ஒன்னையும் உட்கார வச்சோம்னா கொஞ்ச நாள் இருக்கிற சொத்தெல்லாம் போயிடும். அப்ப அதனால இது மிகப்பெரிய பிரச்சனை. அது மட்டுமல்ல, இன்னும் நிறைய பிரச்சனை இருக்குது. உதாரணமா ஒரு சொத்து இருக்குது, ஒரு 2 ஏக்கர்ல, இது வந்து வக்ஃபு போர்டுக்கா அல்ல அரசாங்கத்துக்கான பிரச்சனை வந்துச்சுன்னா அங்க நம்மளால எந்த விதமான முடிவு செய்ய முடியாது. இப்ப என்ன செய்யறான்னா சுருக்கமா வக்ஃபு போர்டுன்னு ஒண்ணு இருக்கும், ஆனா செத்தப்பாம்பு மாதிரி. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, இஸ்லாமிய ஷரியத்துடைய காசிகள் இருப்பாங்க எல்லா மாவட்டத்திலயுமே. ஆனா பேருக்கு அவங்க வேலை ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, ஷவ்வால் மாசம் முடிஞ்சிச்சா இல்லையா ஒரு லெட்டர் பேடு, அப்புறமா அடுத்த மாசம் ஆரம்பிச்சதா இல்லையா ஒரு லெட்டர் பேடு, அவ்வளவுதான். டம்மியாக்கிட்டானுங்க. ஏன்? இனி ஷரியத்துடைய காதிகள் சொல்ற எந்த தீர்ப்புமே அது முழுமையாக ஏற்கப்படாது. நீ திருமண விஷயத்திலே, விவகார விஷயத்திலே, சொத்து விஷயத்திலே, தலாக் விஷயத்துல சொல்ற விவகாரங்கள் அந்த தீர்ப்புகள் முழுமையாக ஏற்கப்படாதுன்னு போட்டுட்டான். அதே மாதிரி என்ன செய்வான்னா, வக்ஃபு போர்டு ஒண்ணு இருக்கும், ஆனா அங்க வந்து அவனுடைய ஆளை உட்கார வைக்கிறது, மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய சங்கிகளை அமர்த்துவது, அந்த சொத்துக்களை சூறையாடுவது என்று பல்வேறுபட்ட நிகழ்வு நடக்கும். அதனால் இந்த சட்டங்கள் நமக்கு முன்பாக நடைபெறக்கூடாது என்றால் நாம் போராட்டங்களை செய்வதோடு, அதே போல இதுக்காக வேண்டி குரல்களை கொடுப்பதோடு, நாடாளுமன்றத்துல தொடர்ந்து 2 நாள் அந்த வாதங்கள் போயிட்டு இருக்குது. அதெல்லாம் நிரந்தர தீர்வு இல்லை. முதல் நிரந்தர தீர்வு என்னன்னா, நம்முடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை, வக்ஃபு சொத்துக்களை அந்த வக்ஃபு வாரிய தலைவர்கள், உலமாக்கள், முஃப்திமார்கள், நிர்வாகிகள் என்ற கூட்டமைப்புகள் சேர்ந்து ஒவ்வொன்றாக அதை பயன்பாட்டு கொண்டு வரணும். நீங்க ஒரு விஷயம் பயன்பாட்டுல இருந்தாலும் பிரச்சனை வராது. ஒரு பள்ளிவாசல் தொடர்ந்து பயன்பாட்டுல இருக்குது, பிரச்சனை வராது. எங்க பிரச்சனை வரும் அப்படின்னா, எங்க ஒரு சொத்தோ ஒரு பள்ளிவாசல் பயன்பாட்டுல இல்ல. பாபர் மசூதி பிரச்சனை எப்படி ஏற்பட்டுச்சு? முதல் முதல்ல அங்க பயன்பாடு குறைய குறையத்தான் அவருடைய ஆதிக்கம் உள்ள போனது. அப்ப என்ன செய்யணும்? ஒவ்வொன்றையும் பயன்பாட்டை கொண்டு வரணும். இதன் மூலமாக கல்லூரி, இதன் மூலமாக பள்ளிக்கூடங்கள், இந்த சொத்து எந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்குது, பள்ளிவாசல்னா பள்ளிவாசல், மதரசாக்கள்னா மதரசாக்கள், அல்ல ஏழை எளிய மக்கள்னா ஏழை எளிய மக்கள் என்று அவர்களுக்கு பயன்கள் ஏற்படுத்த வேண்டும். எனவே இந்த வக்ஃபு விஷயத்திலே நாம் மிகுந்த கவனத்தோடும் மிகுந்த அக்கறைகளோடும் நாம் முன்னெடுக்க வேண்டிய போராட்டங்கள், அந்த குரல்களை தாண்டி நாம் இந்த சொத்துக்களை எல்லாம் இந்த வரலாறுகளை படித்து அதை முழுமையாக தெரிந்து கொண்டு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எதை அன்பளிப்பாக கொடுத்து விட்டு சென்றார்களோ அது நாம் பாதுகாத்து பயன்பெற்று அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய அமானிதமான விஷயங்களில் ஒன்று. எனவே இந்த விஷயத்தில் கவனத்தோடு இருந்து உம்மத்தினுடைய பொறுப்பாளர்கள் சரியான தீர்வுகளை கொண்டு வர வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வாழ்கின்ற காலமெல்லாம் நம்முடைய எல்லா விதமான பொது சொத்துக்கள், பொது நிதிகள், பைத்துல் மால்கள் விஷயத்திலே மிகுந்த பேணுதலையும் இரையச்சத்தோடு செயல்படக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவானாக. எல்லா விதமான காரியங்களிலும் ஹலால் ஹராமை பேணி அல்லாஹை பயந்து வாழக்கூடிய அப்படிப்பட்ட உயர்ந்த பண்பை நசீபாக்கி தருவானாக. ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி சொல்லி வண்ணமாக மரணத்தை நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கூல் ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan 9751827872, Erumapatti, Namakkal.